கேள்வி பதில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு திருமணம் ஆகலை அப்படிங்கிறத பத்தி தான் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ அவங்க ஒரு கேள்வி கேட்டதுனால என்னால் அந்த அந்த இடத்துல டீட்டெயில சொல்ல முடியல. இப்போ நான் அதுக்கான விளக்கங்கள் நான் கொடுக்க போறேன். சரிங்களா? இப்போ வந்து முதல்ல வந்து இது வந்து ஒரு ஆணுடைய ஜாதகம். இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல பிறந்திருக்காரு. சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனுஷ நட்சத்திரம், விருச்சக ராசி. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், விருச்சக ராசிக்கு குரு பலன் இருந்தது இருந்ததா இல்லைங்களா? மிதுனத்துல ஆஹ் குரு வந்ததுக்கு அப்புறம் விருச்சிகத்தை பார்க்குது இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன சொல்லியிருப்போம், விருச்சிக ராசி நேயர்கள் எல்லாத்துக்குமே இந்த டைம் திருமணம் நடந்துரும் அப்படின்னு நம்ம குரு பயிற்சி இதுல வந்து நம்ம பதிவுல வந்து நம்ம சொல்லியிருப்போம். ஆனா திருமணம் நடக்கல. ஏன் நடக்கல? இப்போ குரு பார்த்தாரு இல்லையா? அப்ப குரு பலன் வந்தும் இந்த ஜாதகத்துக்கு ஏன் திருமணம் நடக்கல? அப்ப நைன்டி ஃபோர் அப்படின்னா இன்னைக்கு தேர்ட்டி முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது இல்லையா? இப்போ முப்பத்தி ரெண்டு வயசுக்கும் ஏன் அவருக்கு ஆகலை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? முதல்ல வந்து அவருடைய ராசி போட்டுருவோம். ரொம்ப சின்னதா இருக்குதோ,
நிறைய பேர் வகுப்பு எடுப்பீங்களா வகுப்பு எடுப்பீங்களான்னு கேட்பீங்க. வகுப்பு எடுக்கிறாங்க, அதனால வந்து வகுப்புல ஜாயின் பண்ணிக்கோங்க.
அதுவும் சரிங்களா? இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி, சந்திரன் வந்து விருச்சிகத்துல இருப்பார் இல்லையா? அப்ப இவருக்கு லக்னம் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்னம், லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல மாந்தி. ஃபர்ஸ்ட் நம்ம எதை எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம ஜாதகத்துடைய கர்மாவை எடுக்க போறோம். மூணுல குரு, நாலுல சந்திரன் ராகு, அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய், நான்கு கிரகங்கள் ஐந்தாம் இடத்துல இருக்கு. சரிங்களா? அடுத்தது ஏழாம் இடத்துல சனி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பத்துல கேது. இதுதான் ஜாதகத்தினுடைய நிலை. சரிங்களா? இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல நிற்கும். நம்ம அதுதான் நம்ம கர்மா அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்ப லக்னம் வந்து பூர நட்சத்திரத்துல, சூரியன் வந்து பூராட நட்சத்திரத்துல நிக்கிறார். ஏன்னா தனுசுல இருந்தா பூராடத்துல தானே இருப்பாரு. தனுசுல மூணு நட்சத்திரம் இருக்கு, அதுல வந்து சூரியன் வந்து பூராடத்துல இருக்கிறார். சந்திரன் வந்து அனுஷத்துல இருக்கார்.
அடுத்தது செவ்வாய் வந்து பூராடத்துல. அடுத்தது புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராடத்துல இருக்கார். குரு வந்து பாத்தீங்கன்னா சுவாதியில இருக்கார். சனி பகவான் பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கார். அடுத்தது ராகு வந்து பாத்தீங்கன்னா அனுஷத்துல இருக்கார். அடுத்தது கேது வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகையில இருக்கார். கேது வந்து கிருத்திகை நட்சத்திரத்துல இருக்கார். சரி, இப்ப வந்து மாந்தி மாந்தி எதுல இருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரனுடைய சாரத்துல இருக்கார், அஸ்தத்துல இருக்காரு, ரெண்டாம் இடத்துல இருக்கார். இதுதான் நமக்கு மெயின். இப்போ வந்து நடக்கிற திசை வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர திசை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு வரைக்கும் சுக்கிர திசை. சுக்கிர திசை இருபது வருஷம். ஓகேங்களா? இப்ப சுக்கிர திசையில சுக்கிர புத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நடக்குது. இதுதான் இவருடைய ஜாதகம். இப்ப இந்த ஜாதகத்துல முதல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஜாதகர் வந்தோடனே லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சனி ஆட்சியா இருக்கார். ஆட்சியா இருக்காரா? கண்டிப்பா திருமணம் நடக்குமானா கண்டிப்பா நடக்கும். ஆனா நடக்கல. ஏன் நடக்கல? இப்ப குரு கோச்சாரத்துல இங்க வந்தோடனே ராசியை பார்த்திருப்பாரு, லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பாக்குறாரு. சாரி, ராசியில லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு, ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஏழாம் அதிபதியை குரு பார்க்கும்போது குரு பலன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? ஆனா இப்ப குரு பார்த்துமே திருமணம் நடக்கல. இப்ப விருச்சிகத்துக்கு அதிசாரமா வந்து கடகத்துக்கு வரும்போது திருமணம் நடந்திருக்கணும் இல்லையா? அந்த டைம்லயும் இவருக்கு திருமணம் நடக்கல. அப்ப இவருக்கு வந்து வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது. ஏன் திருமணம் நடக்கல அப்படிங்கிறத நம்ம முதல்ல எடுக்க போறோம். இப்ப லக்னம் வந்து பூர நட்சத்திரத்துல இருக்குது. அப்ப லக்னம் பூரத்துல நிற்கும் போது பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜாதகர் ஒரு பெண்ணுடைய தன்மையை கொண்டிருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பூர நட்சத்திரம் இல்லையா? அப்ப பெண்ணுடைய தன்மைனா என்ன? இப்ப சிம்ம ராசிலேயே பிறந்தாலுமே கூட அவரு அந்த ஹா அந்த ஆணாதிக்கமா இல்லாம மென்மையா நடந்துக்குவாரு. அப்ப ஒரு இந்த ஜாதகர் வந்து எப்ப நம்ம கொஞ்சம் இந்த சிம்ம லக்னம் அப்படிங்கிறது இது இல்லாம அவர்கிட்ட எல்லாமே இயல்பா நடந்துக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு இருக்கும் சொல்லலாமா? அடுத்தது லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல. லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல இருந்தா அவர் என்ன பண்ணுவாரு? தான தர்மங்கள் பண்ணுவாரு, நல்ல மனசுள்ளவரா இருப்பாரு. எப்பவுமே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லா யோசிச்சு முடிவெடுப்பாரு. ஏன்னா குரு வீட்டுல இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பொதுவா சொல்ற விதி. அதுக்கப்புறம் நான் உள்ள போய் ஒரு சூட்சுமம் சொல்லுவோம் பாருங்க, அங்கதான் எல்லாமே இப்ப நான் சொன்ன எல்லாமே அடிபட்டு போயிடும், எல்லாமே ஆப்போசிட்டா மாறி போயிடும்.
நம்ம பொதுவா சொல்றது, இப்ப லக்னாதிபதி அஞ்சுல இருக்காரு, அஞ்சாம் இடத்துல புதன் சுக்கிரன் செவ்வாய் இருக்கு, நல்லாதான் இருக்கு. ஏழாம் இடமும் நல்லா இருக்கு, அஞ்சாம் இடமும் நல்லா இருக்கு, அடுத்தது புத்திரஸ்தானத்துக்கு உண்டான குருவும் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா இவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல மாந்தி. மாந்தி என்ன நட்சத்திரத்துல நிக்கிறாரு? பனிரெண்டாம் அதிபதி நட்சத்திரத்துல நின்று எட்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப ரெண்டாம் இடங்கிறது குடும்பஸ்தானமா, எட்டாம் இடங்கிறது மாங்கல்யமா. இப்ப நம்ம வந்து ஒரு பொண்ணை பையனை பார்க்க போனா முதல்ல பேச்சுவார்த்தை பண்ணுவோம் இல்லையா? அதுக்கப்புறம் சந்திக்கிறது ஏழாம் இடம். முதல்ல பேசுவோம், பேசிட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஏழாம் ஏழாம் இடங்கிறது நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறது, அது கலஸ்தரஸ்தானம், சந்திப்பு, நேருக்கு நேர் அப்படிங்கிறது ஏழாம் இடம். அடுத்தது உரிமை, அதாவது தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றத உரிமை. அப்போ உரிமைப்பட்டு கூட்டிட்டு வர்றதப்ப எட்டாம் இடம். அப்ப எட்டாம் இடம் மாங்கல்யஸ்தானம், மாங்கல்யத்தை கட்டி ரெண்டாம் இடம் வீட்டுக்கு குடும்பத்துக்கு கூட்டிட்டு வர்றது. அதுக்கு என்ன பண்ணுது, இங்க அதுக்கான அமைப்பை மாந்தி கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா ரெண்டு எட்டு இங்க கனெக்ட் ஆயிடுச்சு. அப்ப ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தா என்ன சொல்லியிருக்கேன், பொருளாதாரம் வருமானம் வராது, வந்த பொருளாதாரம் தங்காது, இவர் கையில எவ்வளவு காசு இருந்தாலும் வச்சிருக்க மாட்டாரு. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி நட்சத்திரத்துல நிற்கிறாருலே, அப்ப எவ்வளவு காசு இருந்தாலும் அந்த காசை செலவு பண்ணிடுவாரு, வீண் விரயமா பண்ணிடுவாரு. ரெண்டுல மாந்தி இருக்கிறவங்க யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, கையெழுத்து போட்டு நானாச்சு அவங்களுக்கு பணம் கொடுங்கன்னு நீங்க சொல்லக்கூடாது. சொன்னா என்ன ஆகுங்க, அவங்க இவங்க வாக்கு கொடுத்ததுக்காக அவங்க போயிடுவாங்க, இவங்களுடைய கர்ம அங்க போய் வேலை செஞ்சு அவங்க போயிடுவாங்க, இவங்க பணம் கட்டுற மாதிரி ஆயிரும். சரிங்களா? அதனால இந்த ரெண்டுல மாந்தி இருக்கிறவங்க மட்டும் முக்கியமா ரெண்டாம் அதிபதி நட்சத்திரத்திலேயோ ரெண்டாம் இடத்துல மாந்தியோ இருந்தா கண்டிப்பா அவங்க என்ன பண்ணக்கூடாதுங்க, பணம் ஜாமீன் போட்டு கையெழுத்து போட்டு பணம் வாங்கி கொடுக்க கூடாது. பணம் முதல்ல கொடுத்தாலும் வராது,
ஆல்மோஸ்ட் என்னோட ஜாதகம் மாந்தி எனக்கு
அஸ்தத்துல
சிம்மலக்கணம் மாந்தி.
சிம்மலக்கணம் வராது. அந்த பணம் என்ன பண்ண, நம்ம கிட்ட இருந்து கொடுத்துட்டா திருப்பி வராது.
கரெக்ட்.
சரிங்களா? அதே மாதிரி நம்ம கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்காக வராது.
ஜாமீன் இல்லை மேடம், பொதுவாகவே இவங்க கொடுத்தாங்க.
இல்ல, அது சூழ்நிலையே ஏற்படுது.
அதனால அவங்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு ஏற்பட்டிருக்கு.
அதுதான் நம்மளுடைய கர்மாங்கிறது. இப்ப நமக்கு வந்து நல்ல பழக்க வழக்கம் இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்டா இருப்பாங்க.
கரெக்ட்.
நான் தான் சொன்னேன் மத்தியானமே, ரொம்ப ஃப்ரெண்டா இருப்பாங்க.
ம்
நமக்கு அவங்களுக்கு உதவி செய்யணும்னு ஆசையா இருக்கும், செஞ்சிருவோம்.
கரெக்ட்.
நம்ம கர்மா என்ன பண்ணுங்க, அவங்கள நமக்கு பகையாளி ஆக்கி விட்டுரும். அந்த ப கா அந்த காசு கொடுக்க முடியாம போயிட்டு என்ன ஆகுங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்கும். அப்போ குடும்பஸ்தானம் அவுட்டு, ரெண்டாம் இடம் அவுட்டு, பொருளாதாரம் அவுட்டு, இதெல்லாம் வந்து எப்பவுமே ஐம்பது சதவீதம் நடந்துகிட்டே இருக்கு.
அது ஒரு நல்ல பாயிண்ட் சொல்லிருக்கீங்க மேடம்.
அதுக்காக சம்பாதிக்காம கிடையாது, சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கிற பணத்தை என்ன பண்ண முடியாதுங்க, வச்சிருக்க முடியாது. இவங்க என்ன பண்ணணும்னா, பன்னெண்டாம் அதிபதி நட்சத்திரத்துல மாந்தி ரெண்டாம் இடத்துல நின்னா சொத்தா வாங்கி போட்டா பிரச்சனை இல்லை. பன்னெண்டாம் இடங்கிற சொத்து, இப்போ அது வந்து அசையாத சொத்தா போயிருது இல்லைங்களா? அதுல போட்டு கிடப்புல போட்ட மாதிரி எடுக்கவே முடியாது, அந்த சொத்தை விற்கவும் முடியாது, அதை நம்ம இது பண்ணவும் முடியாது. அப்படி அந்த மாதிரி வாங்கி போட்டா விரயங்கள் அதுல போயிடும். அப்ப நடக்கக்கூடிய தசா புத்திக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை நம்ம பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அடுத்தது முடக்கு. என்ன திதி? திதி வந்து பாத்தீங்க அப்படின்னா துவாதசி திதியில பிறந்திருக்காரு. கண்ட நாம யோகம். இதுலயும் பாருங்க, இந்த நாம யோகம் வந்து கண்ட நாம யோகமா போச்சு.
என்ன மேடம் எல்லாமே சேமா கட்டம்.
சனி வந்து யோகி,
ஆமா, ஓயோகி சந்திரன்
சந்திரன் வந்து அவயோகி. ஆனா கல்யாணம் ஆயிட்டா சூப்பரா இருப்பார். கல்யாணம் பண்றதுக்குள்ளதான் போதுமான ஆகி போயிடும். ஏன்னா சனி நல்லா தான் இருக்காரு, சனி யோகத்தை தான் கொடுக்கணும். ஆனா கொடுக்க முடியல. ஏன் கொடுக்க முடியல? அது நமக்கு இந்த ரெண்டாம் இடம் ஃபர்ஸ்ட் அவுட்டு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து பூர நட்சத்திரத்து. அப்ப லக்னம் பூரம் அப்படின்னா லக்னத்துக்கு பத்தாம் இடம் முடக்காய் போயிடும். லக்னத்துக்கு சாரி பத்து தானே இல்லை ஒன்பது, லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் முடக்காய் போச்சு.
செவ்வாய்.
அப்ப பாக்கியங்கிறது அவருக்கு என்னவா இருக்குங்க? கிடைக்கிறதுக்கு தடையா இருக்கு. அதை எடுத்துக்கலாமா? அடுத்தது இந்த கிரகம் யாரு? செவ்வாய். அவர் எங்க இருக்காரு? அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அஞ்சாம் இடங்கிறது பூர்வீகம். அப்ப பூர்வீக சொத்து இருந்தாலும் இவங்க அனுபவிக்க முடியுமானா முடியாது. அப்ப இவங்களுக்கு பூர்வீக சொத்தே கிடையாது. பூர்வீக சொத்து இருந்தாலும் அந்த பூர்வீக சொத்துல ஒரு பிரச்சனையில தான் இருப்பாங்க. ஏன்னா ஒன்பது குடையவர் அஞ்சாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய்க்கு எத்தனை பார்வை? நாலு ஏழு எட்டாம் இடத்தை பார்க்கிறார். இப்ப இந்த முடக்கு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அந்த அதிபதி மட்டும் பாதிக்க மாட்டாரு. அவர் எங்க நிக்கிறாரு, அவர் எங்க பாக்குறாரு, அது வரைக்கும் அந்த பிரச்சனைகளை கொடுப்பாரு. சரி, அப்ப எங்க பாக்குறாரு? சுக்கிரனை போடவே இல்லையோ பாருங்க. சுக்கிரன் வந்து இடையில காணாம போயிட்டார். புதன் குரு சுக்கிரனுக்கு அப்புறம் சனி போடுறதுக்கு பதிலா சுக்கிரன் போடுறதுக்கு பதிலா சனியை போட்டேன் பாருங்க. சுக்கிரனும் பூராடத்திலேயே நிற்கிறார். அப்ப என்ன ஆகி போச்சு? செவ்வாய் அஞ்சாம் இடத்துல நிற்கிறார். எங்க பாக்குறாரு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நாலாம் பார்வையா எட்டாம் இடத்தை பாக்குறாரு. மறுபடியும் என்ன ஆகி போச்சுங்க? எட்டாம் இடம் அவுட் ஆகி போச்சு. அப்ப மாங்கல்யத்தை கையில எடுக்க முடியல. சரி, அடுத்தது எங்க பாக்குறாரு? ஏழாம் பார்வையா பதினொன்னாம் இடத்தை பாக்குறாரு. அடுத்தது எட்டாம் பார்வையா லக்னத்தை பாக்குறாரு. ஏழு சாரி ஏழு எட்டு, எட்டாம் பார்வையா பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப ரெண்டு எட்டு பதினொன்னு பன்னெண்டாம் இடம் இந்த இடத்துல பாதிக்கப்படுது. புரியுதுங்களா? ரெண்டு எட்டு பதினொன்னு பன்னெண்டு. அப்ப குடும்பஸ்தானம், மாங்கல்யஸ்தானம், பதினொன்னாம் இடங்கிறது ஆசை நிறைவேறது, சந்தோஷத்தை அனுபவிக்கிறது பதினொன்னாம் இடம். பன்னெண்டாம் இடம் கட்டில் சுகம் தாம்பத்தியம். இங்க கல்யாணம் பண்ணி தாலி கட்டி கல்யாணம் பண்ணாதான் என்ன நடக்குங்க, மற்றதெல்லாம் நடக்கும். அப்ப செவ்வாய் என்ன பண்ணிட்டாரு? இந்த இடத்துல எல்லாத்தையுமே லாக் பண்ணி வச்சிட்டாரு. சரி, அடுத்தது சூரியன் பூராடத்துல.
பூராடம் அப்படிங்கிறப்ப தனுசு, அதாவது குருவுடைய வீடு முடக்காய். அப்ப இங்க இருக்கிற நாலு கிரகமும் என்ன பண்ண முடியலைங்க, ஜாதகருக்கு சப்போர்ட் பண்ண முடியல. அப்ப லக்னம் முடக்காய் போச்சு. லக்னாதிபதி ஐந்தாம் இடத்துல போய் முடங்கிட்டார். அப்ப மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும். எப்ப கொடுக்கும்? ஏன்னா அஞ்சாம் இடங்கிறது மனசு இல்லையா, ஆள் மன எண்ணங்கள். அதுலயே போய் லக்னாதிபதி இருக்காரு, ரெண்டு கூடையவர் இருக்காரு, பதினொன்னு கூடையவர் இருக்காரு, மூணு பத்தாம் அதிபதி இருக்காரு, நாலு ஒன்பதாம் அதிபதி இருக்காரு. முதல்ல ஒன்பதாம் இடம் முடக்காயிட்டா அப்பாவால தான் பிரச்சனையே வரும். அடுத்தது ஒன்பது கூடையவர் சூரியனும் போய் முடக்காயிட்டாரு. அப்ப அப்பா மூலமா தான் இந்த ஜாதகருக்கு என்ன பண்ண முடியாதுங்க, அந்த பாக்கியத்தை அனுபவிக்க முடியாது. அப்ப அப்பாவுடைய கர்மா இந்த பையன்கிட்ட டைரக்டாவே தாக்கி இருக்கு. சரிங்களா? அடுத்தது சந்திரன் அனுசம், சனி பகவானுடைய வீடு முடக்கு. அப்ப லக்னத்துக்கு ஆறாம் இடம். அப்ப சனி எங்க இருக்காரு? ஏழுல போய் உட்காந்துருக்காரு. நம்ம என்ன சொல்லுவோம்? ஏழுல சனி ஆட்சியா இருக்காரு, திருமணம் நடந்துரும் சொல்லுவோமா? ஆனா அவரே முடக்காய் போய் ஏழுல உட்காந்து லக்னத்தை பார்த்தா ஜாதகரை எந்த ஒரு முயற்சியும் செய்யறதுக்கு விட மாட்டாரு. சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு, மந்த தன்மையை கொடுப்பாரு. இது எல்லாமே இந்த சனி பகவான் செய்வார். அப்ப சனி பகவானுக்கு எத்தனை பார்வை? குருவுக்கு மூணு பார்வை. குரு எங்க இருக்காரு? மூணாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப மூணாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம், மூணாம் இடங்கிறது எண்ணம், மூணாம் இடங்கிறது செயல். அப்ப இவர் நினைக்கிற அளவுக்கு எதையும் செய்ய முடியாது. இவரால் எதை பண்ண முடியாதுங்க, எதையும் செய்ய முடியாம ஒரு முடக்கமான ஒரு சூழ்நிலையில இவர் இருப்பார் ஜாதகர். அடுத்தது குரு எங்க பாக்குறாரு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சாம் பார்வையா சனியை பாக்குறாரு. எல்லாம் சொல்லுவோம், குரு பாக்குறாரு, ஏழாம் இடத்துக்கு குரு பாக்குறாரு, திருமணம் நடந்துரும், ஏழாம் அதிபதியை குரு பாக்குறாரு. முடக்காய் போய் இப்ப கோச்சாரத்துல குரு இங்க வந்தும் அவருக்கு ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தையும் ஏழாம் அதிபதியும் பார்த்து திருமணம் நடக்காத காரணம் குரு முடக்கா இருந்ததுனால அவரால் என்ன பண்ண முடியலைங்க, அந்த இடத்துல திருமணத்தை கொடுக்க முடியவில்லை. இப்ப குரு இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு நிறைய பிரச்சனைகளையும் கொடுத்துருக்காரு. அதை நான் என்னங்கிறத சொல்றேன், சரிங்களா? அப்ப குரு மறுபடியும் ஏழாம் பறவை எங்க பாக்குறாரு? ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு. அப்ப அப்பா வெளிப்பார்வைக்கு எல்லாமே சூப்பரா இருப்பாரு. ஆனா அவர் மூலமாகத்தான் இந்த ஜாதகர் பாதிக்கப்படுவார். ஏன்னா ஏழு எட்டு கூடையவரும் குரு. அப்ப எட்டாம் அதிபதியும் மாங்கல்ய ஸ்தானத்தை கொடுக்கக்கூடியவரும் குரு தான். அவரே முடக்கானு போனதுனால அவரால் அந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொடுக்க முடியல. சரி, அடுத்தது சனி பகவான். சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து பார்வை. சனி பகவான் எங்க பாக்குறாருங்க? மறுபடியும் ஒன்பதாம் இடத்தையே பாக்குறாரு. இவருங்க முடக்காதிபதி எல்லாமே ஒன்பதாம் இடத்தையே பாக்குறாரு. அப்ப பாக்கியஸ்தானத்தை டோட்டலா அவுட் பண்ணிடுறாரு.
அப்போ ஒன்பதாம் இடங்கிறது நமக்கு அப்பா, நாம அப்பாவாக. இப்போ இவருக்கு அஞ்சு ஒன்பது பாதிக்கப்பட்டிருக்கா? இப்போ முன்னோர்களுடைய அந்த சாபமானது இவருடைய ஜாதகத்துல நமக்கு தெரியுது. சரி, அடுத்தது ஏழாம் பார்வையா லக்னத்தை பார்க்குறாரு. ஆயுள் தீர்க்கம். ஆனா வாழ்க்கையில போராடணும், ஒரு தொழிலையும் செய்ய முடியாது, ஒரு வேலைக்கும் போக முடியாது, ஒரு கல்யாணமும் நடக்காது. வயசு என்னங்க? முப்பத்தி ரெண்டு. அடுத்தது சனி பத்தாம் பார்வையை எங்க பாக்குறாருங்க? மறுபடியும் சந்திரனையே பாக்குறாரு. சனி சந்திரனை பாக்குறாரு, ராகுவை பாக்குறாரு. அப்ப இந்த காலகட்டம் அவருக்கு அந்த சனி பாக்குறதுனால, ஏன்னா இப்ப ஜனன காலத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்திலையும் சனி பகவான் இங்கதான் இருக்காரு. அப்ப சனி இங்க வந்து எத்தனை வருஷம் ஆகுதுங்க? கிட்டத்தட்ட மூணு வருடங்கள் ஆகுது. ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் இப்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கிருந்து நம்ம திருக்கணிதப்படி மீனத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா வாக்கியப்படி இன்னும் சனி பகவான் இங்கதான் இருக்காரு. அப்ப மார்ச் மாசம் சனி மாறுற வரைக்குமே இவருடைய ஜாதகத்துல இந்த சனி பகவானுடைய தாக்கம் இருக்கும். அப்ப கோச்சாரத்துல இங்க சனி வந்தும் திருமணம் நடக்கல. ஏன்னா சனி முடக்காயிட்டாரு, குரு முடக்காயிட்டாரு, செவ்வாய் முடக்காயிட்டாரு. அது இல்லாத மாந்தியுடைய கர்மா. சரி, இது வந்து எப்பவுமே நமக்கு இருக்கிறதுங்க. இப்போ புதன் முடக்கா இருந்தா படிக்கலன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. புதன் சூரியன் சேர்ந்திருக்கு, படிச்சிருப்பாரு. அவருக்கு என்ன பிரச்சனையை கொடுக்குதுங்க? வேலைக்கு போக முடியல, திருமணத்தை கொடுக்க முடியல, சம்பாதிக்க முடியல, ஒரு கௌரவமா வாழ முடியல. இதுதான் அவருடைய ஜாதகத்துல பிரச்சனை முதல்ல. அடுத்தது நடக்கக்கூடிய திசை என்ன திசை? நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசை. சுக்கிர திசையில சுக்கிர புத்தி மூணு பத்தாம் அதிபதி சுக்கிரன். கண்டிப்பாக சுக்கிர திசை சுக்கிர புத்தியில ஒரு கர்மகாரியம் ஜாதகர் செய்தே ஆக வேண்டும். ஏன் ஆகணும்? சுக்கிரன் எங்க இருக்காருங்க? ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பத்தாம் வீட்டுக்கு எட்டாம் வீட்டுல இருக்காரு. அப்ப இவங்களுடைய அந்த சுக்கிர திசை சுக்கிர புத்தி முடியறதுக்குள்ள இவங்களுடைய நெருங்கின உறவுகளுக்குள்ள ஏதாவது ஒரு கர்மகாரியங்கள் நடக்கும். ஏன்னா பத்தாம் இடம் செயல்படுது இல்லையா, அதனால ஒரு கர்மகாரியங்கள் நடக்கும். சரி, அப்ப சுக்கிரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? பூராட நட்சத்திரம். இப்ப சூரியன் என்ன நட்சத்திரத்துல நின்னாரு? பூராடத்துல நின்னாரு. இப்பதான் இந்த முடக்கு இங்க வேலை செய்ய ஆரம்பிக்கும். முடக்கு எங்க வேலை செய்யுது? இந்த இடத்துல வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப சுக்கிர திசை சுக்கிர புத்தி அவருக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய மனநிலையை பாதிப்பை கொடுக்கும், மனசு ரீதியான பாதிப்பு கொடுக்கும். அவரு ஒரு தெளிவில்லாத ஒரு சில அமானுஷ்யங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்த கண்டிப்பா இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல என்ன இருக்குங்க? புதன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரியன் இருக்கு, செவ்வாய் இருக்கு. செவ்வாய் தான் உணர்ச்சி, அந்த வேகம். அப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா கொஞ்சம் மனசு ரீதியான அப்செட் கொடுப்பாரு. காதல் பருமானம் வராது. காதல்ல ஜெயிப்பாருன்னா ஜெயிக்க மாட்டாரு. ஏன்னா இங்க குரு முடக்காய் மூணுல உட்காந்துட்டாரு. இப்போ முதல்ல காதல் வருமா?
வந்தாலும் என்ன பண்ண முடியாதுங்க, திருமணத்தில் முடிக்க முடியாது. ஏன்னா அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவர் குரு முடக்காய் போகிறதுனால காதல் வரும், அதன் மூலமாகவும் மனம் மனம் பாதிக்கப்படும். இதுதான் இந்த ஜாதகத்துடைய இன்றைய நிலை. அப்ப சுக்கிர தசை நமக்கு அந்த கர்மா எங்க வேலை செய்யுதுங்க? சுக்கிரன் செவ்வாய் பூராட நட்சத்திரத்துல, செவ்வாய் பூராடத்துல, மறுபடியும் சுக்கிரன் பூராடத்துல, சூரியன் பூராடத்துல, லக்னம் பூரத்துல, நாலுமே சுக்கிரனுடைய நட்சத்திரம். அவ்வளவுதான். அப்ப அந்த சுக்கிர திசை சுக்கிர புத்தி அவருக்கு பாதிப்பு கொடுக்கும். அடுத்து எப்ப பாதிப்பு கொடுக்கும்? சுக்கிர திசையில சூரிய புத்தி, சூரிய புத்தி முடிஞ்சு சூரியன் என்னதுல இருக்காரு? பூராடத்துல தான் இருக்காரு. அடுத்தது சந்திர புத்தி, சந்திர புத்தியும் அனுஷத்துல இருக்காரு. அப்ப கண்டிப்பா இந்த சுக்கிர திசையில சுக்கிர புத்தி, சுக்கிர திசையில சூரிய புத்தி, சுக்கிர திசையில சந்திர புத்தி, இது எல்லாமே அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். செவ்வாய் புத்தி, ராகு வரணும். சுக்கிர திசையில ராகு வந்தாதான் சுக்கிரன் யோகத்தை கொடுப்பார். எப்ப யோகத்தை கொடுப்பாரு? கல்யாணம் பண்ணி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் யோகத்தை கொடுப்பாரு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால ஐந்தாம் இடம் என்பது குழந்தை பாக்கியம். அப்ப அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சுக்கிரன் பின் யோகத்தை தான் கொடுக்கும். எல்லாமே சுக்கிர திசை இந்த வயசுல வர்றது ரொம்ப சூப்பர் தான். முப்பத்தி ரெண்டு வயசுல வந்தா ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கும். முப்பது வயசுல வந்தது இருபத்தி மூணுல வந்துச்சு, இங்கே ஆறு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு இல்லையா? அப்ப இருபத்தி ஒன்பதுல வந்திருக்கு, முப்பத்தொன்பது நாற்பத்தொன்பது வரைக்கும் சுக்கிர திசை தான். இந்த சுக்கிர திசை இவருக்கு ஒரு சுக்கிரன் சொல்லக்கூடிய பெண் வந்ததுக்கு அப்புறம், திருமணம் ஆனதுக்கு அப்புறம், அதுக்கப்புறம் எதுலைங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த சுக்கிர திசை அவருக்கு ஒரு யோகமான திசையா மாறும். அது வரைக்கும் அவர் அந்த கர்மாவை அனுபவிக்கணும். சரி, இதுல இருந்து நமக்கு விடுதலையே கிடையாதா? ஏங்க இதை நம்ம அனுபவிச்சுட்டே தான் இருக்கணுமா? போதும், இதெல்லாமே அனுபவிச்சுட்டாங்க, நம்ம கிட்ட வந்திருக்காங்க, இதுல இருந்து நம்ம என்ன பண்ண, அவங்கள சரி பண்ணணும். அப்ப சரி பண்றதுக்கான வழிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பையனுடைய ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கிற மாதிரி அவங்க அப்பாவுடைய ஜாதகத்துல ஐந்தாம் இடம் பாதிக்கப்பட்டிருக்கும். அதனாலதான் முழுக்க முழுக்க இந்த ஜாதகருக்கு அவங்க அப்பாவுடைய கர்மாவானது அந்த தொடர்ச்சியா வருது. இதுல நம்ம வந்து இன்னும் அவங்க ஃபேமிலியா அவங்க அம்மா அப்பா ஆஹ் தம்பி பையன் இன்னும் கூட யார் இருக்காங்களோ அவங்க எல்லாத்தோடைய நம்ம ஜாதகத்தை போடும்போது என்னன்னா நமக்கு அழகா எல்லாமே கனெக்ட் பண்ணி என் எப்படி அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். அப்பதான் தெரியும். அதுக்குதான் அந்த காலத்துல வந்து நம்ம சொல்லுவாங்க ஜோசியர் பார்த்தா, ஒரு ஜாதகம் பார்க்க வேண்டாம், குடும்ப ஜாதகமா பார்த்துக்கோங்க அப்படிம்பாங்க. ஏன்னா குடும்ப ஜாதகமா பார்த்தா தான் இவங்களுக்கு என்ன நடக்குது, இவங்களுக்கு என்ன நடக்குது, அவங்களுக்கு என்ன நடக்குது, அவங்களுக்கு என்ன நடக்குது, இப்ப இந்த நாலு பேரும் எதை வச்சு எதை இழுத்துட்டு போகலாம்.
அப்படிங்கிறத நம்மளால அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். சரி, ஏங்க நம்ம கர்மாவே தான் நடக்குமா, நல்லதே நடக்காதா? ஏங்க இப்படி சொல்லிட்டே இருக்கீங்க நீங்க? எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்கு. உங்க அம்மா வந்து நல்லதே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நல்லது தானே நடக்கும். இவரு நாலுல சந்திரன் ராகு, இவரு நல்ல வீடு வாங்குவார், கட்டின வீடு வாங்குவார். ஜாதகர் நல்லா இருப்பார். ஜாதகர் திருமணத்துக்கு அப்புறம் தொழில் அமையும். ஜாதகருக்கு பத்துல கேது கண்டிப்பா சொந்த தொழில் செய்வார். பத்தாம் அதிபதியோட திசை தான் நடக்குது. இப்ப அவருக்கு சுக்கிர திசையில சொந்த தொழில் அமைஞ்சு வீடு, சொத்து, மனைவி, குழந்தைங்க அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமே நடக்கும். எப்ப நடக்கும்? நடக்காததுக்கான காரணம் இது. இதை எப்படி நம்ம சரி பண்ணுனா அது நடக்கும். ரெண்டு விஷயம்தான். ஒண்ணு, மாந்திக்கு உண்டான பரிகாரம் செய்யணும். அடுத்தது முன்னோர்களுடைய முன்னோர்களுடைய சாப நிவர்த்தி பண்ணணும். முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அடுத்தது குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டு குரு இல்லையா? அப்ப குரு அப்படின்னா இந்த தனுசு ஆஹ் சொல்றேன் உங்களுக்கு, ஆஹ் அஞ்சு ஆறு பத் ஒன்பது இந்த மூணு உண்டான கோவில்களுக்கு நம்ம போயிட்டு வரணும். அப்போ போயிட்டு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும். அப்போ பிரச்சனைகள் சால்வ் ஆகுங்கிறது எப்படி சால்வ் ஆகும்? ஏங்க பரிகாரம் பண்ணா எப்படி? நாங்களும் எவ்வளோ பரிகாரம் பண்ணிட்டோம், எதுவுமே நடக்கலை. கல்யாணத்துக்கு எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம். முப்பத்தி ரெண்டு வயசு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் பரிகாரம் பண்ணாமையா இருப்பாங்க? பண்ணியிருப்பாங்கல்ல, நடக்கலை. நாங்கள் என்ன செய்யறது? அதுதான் இந்த மாந்தியுடைய கர்மாவை நிவர்த்தி பண்ண உடனே அந்த முன்னோர்கள் ஆத்மசாப நிவர்த்தி பண்ணிட்டு முன்னோர்களுக்கு திதி கொடுத்துட்டு குலதெய்வ வழிபாடு நம்ம பண்ணும்போது இந்த மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆனா தான் நீங்க இது வரைக்கும் நீங்க எந்த பரிகாரம் பண்ணியிருந்தாங்கனாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனீங்கனாலும் சரி, அந்தக்குண்டான பலன்களும் பாக்கியமும் நமக்கு கிடைக்கும். ஏன்னா இங்க ஒன்பதாம் இடமே முடக்காய் போச்சு. அப்ப அப்பாவே தன்னுடைய கண்ட்ரோல் வச்சிருப்பாரு. அப்பா அப்பாவால எந்த விதமான சப்போர்ட்டும் இருக்காது. ஆனா அப்பாவால தான் இவருடைய வாழ்க்கை பாதிக்கும். நாலு ஒன்பதாம் அதிபதி. அப்ப தாய்க்கு சுகம் போச்சு. இவர் ஜாதகம் இவர் பிறந்தோடனேயே என்ன ஆகி போச்சுங்க, அம்மாவுக்கு இது போச்சு. சந்திரன் ராகு, அம்மா தேவையில்லாத நிறைய கற்பனைகளை வளர்த்துக்குவாங்க. அவங்களுக்கு என்ன என்ன இருக்காதுங்க, அந்த ஒரு எதேதோ யோசனை எதேதோ பண்ணிட்டே இருப்பாங்க. கரெக்டான யோசனை பண்ண மாட்டாங்க, எல்லாமே தப்பு தப்பா யோசிப்பாங்க. அது நடந்துருமா இது நடந்துருமா அந்த பயம்.
இப்போ இந்த பையனுக்கு ஆயுள் நல்லா இருக்கா அப்படின்னா சனி ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, ஆயுள் நல்லா இருக்கு. இப்படி நம்ம ஒவ்வொரு ஜாதகமும், ஏன்னா சனி யோகி தான், யோகம் எப்ப வேலை செய்யும், யோகமும் கரணமும் நமக்கு எப்ப வேலை செய்யும், அது இருக்கு இல்லையா? அப்போ ஒரு ஜாதகத்துல யோகி நம்மளுடைய கர்மா, இப்ப சனி முடக்காயிட்டாரு, யோகியா இருந்தா என்ன பண்ண முடியலைங்க, அவரால் கொடுக்க முடியல. நான் இருக்கேன், என்னை பார்க்க வரணும்னா நான் ஆஃபீஸ்ல இருந்தாதான் என்னை பார்க்க முடியும். நான் ஆஃபீஸை பூட்டிட்டு போயிட்டு ஃபோன் எடுக்கலைன்னா பார்க்க முடியுமா? முடியாது. அந்த மாதிரிதான் சனி யோகி தான், சனி பகவான் கொடுக்கறதுக்கு தயாராகத்தான் இருக்காரு. ஆனா அங்க என்ன ஆகி போச்சுங்க, சனி முடக்காயிட்டாரு, சனி கர்மாவில் இருக்காரு. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த மூணு நட்சத்திரமும் பூராட நட்சத்திரம் கர்ம நட்சத்திரமா வரும். அப்ப இந்த மூணு கிரகமும் கர்ம நட்சத்திரத்துல வரும்போது இந்த பையனுடைய முற்பிறவி சாபம் என்ன அப்படின்னா, இந்த பையன் ஒரு பொண்ணை ஏமாத்திட்டு வந்துட்டான். போன பிறவியில நம்பிக்கை துரோகம் பண்ணி அந்த பொண்ணை ஏமாத்தின சாபம் இவங்களுடைய வம்சத்துல இவங்களுடைய தாய் வழியில அதே சாபம் இருக்கு. அப்ப அந்த முன்னோர்கள் அப்படிங்கறது நான் சொன்னேன் இல்லையா? அப்ப தாய் வழி கர்மா மூலமா இந்த பையனுக்கு ஜாதகத்துல முழுக்க முழுக்க என்ன வந்துருச்சுங்க, இந்த பையனும் அதையே செஞ்சுட்டு வந்ததுனால இந்த இடத்துல ரெண்டும் ஒரே நேர்கோட்டுல வந்துருச்சு. இப்ப அம்மாவால அம்மாவுக்கு வந்து பையனால கவலை சொல்லலாமா? இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நம்மளால என்ன பண்ண முடியுங்க, துல்லியமா நிறைய விஷயங்கள் நம்மளால எடுக்க முடியும். அதுக்கு உங்களுடைய ஜாதகங்களை நீங்க பதிவு பண்ணுங்க. ஆஹ் இந்த ஒரு ஒரு நாலஞ்சு ஜாதகம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுக்கான இன்னும் நான் உங்களுடைய ஜாதகங்களையும் போட்டு நான் அதுக்கான விளக்கங்கள் கொடுக்குறேன். அப்போ நீங்க சொல்லும்போது உங்களுக்கு அது வந்து புரியும். இப்போ இது வந்து நான் என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்த ஜாதகம் அப்படிங்கிறதுனால, சரிங்களா? சரி, அடுத்த ஜாதகம் பார்ப்போமா?